ஏன் ஐப்பசி மாதத்துல இந்த அன்னாபிஷேகம் வச்சிருக்காங்க, ஏன் மற்ற மாதங்கள்ல இல்லை?
ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட மறுபடியும் கலந்துரையாடல் பங்கு கொள்றது. இந்த அன்னாபிஷேகம்னு சொன்னீங்க, ஐப்பசி மாசம்னும் பொழுது அந்த சாஸ்திரங்கள்ல ஆகமங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம், ஒவ்வொரு மாசத்திற்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்குன்னு பார்த்தோம். மாசபம்னு பேர். அந்த ஒவ்வொரு மாச நட்சத்திரத்துக்கும் இது செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார் சிவபெருமான்.
ம். ம். ஓகே.
அதன்படி பார்த்தோமானால் ஐப்பசி மாசத்தில் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் அல்லது பௌர்ணமி ரெண்டுமே நம்ம பார்த்திருக்கோம், ஒன்னாதான் வரும்.
ம். ம். ம்.
ஒரு நாள் முன்னாடி வரலாம், எல்லாம் ஒன்னா வரலாம், இப்படிதான் இருக்கும்.
ம்.
நீங்க கார்த்திகை மாசம் கிருத்திகா நட்சத்திரம் பௌர்ணமி, வைகாசி மாசம் என்றால் விசாக நட்சத்திரம் பௌர்ணமி, ஒட்டி தான் வரும், முன்னாடி நாள் வரும்.
ம். ம். பௌர்ணமி வரும். ஆமா. ம். ம். புரியுது.
ஸோ நட்சத்திரம்னு வச்சுக்கலாம், திதின்னு வச்சுக்கலாம்.
ம்.
ஸோ அப்படி பார்த்தோமானால் அப்ப அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று ஆகமங்களில் கட்டளையிடப்பட்டிருக்கிறது.
ம்.
அதுக்கு காரணங்கள் நிறைய இருக்கலாம், ஒன்றும் சட்டலா இருக்கலாம்.
ம்.
நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆகமங்களில் கூடப்பட்டிருக்கிறது, அதன்படி செய்கிறோம்.
Okay okay okay.
இந்த ஐப்பசி மாசத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அல்லது அஸ்வினி நட்சத்திரம்.
ம். ஓகே.
இந்த வருஷம் நமக்கு பார்த்தோமானால் அந்த விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை, நவம்பர் மாதம் 5ஆம் தேதி, ரெண்டுமே ஒன்னா வருது.
ம். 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 ம்.
அஸ்வினி நட்சத்திரப்படி அன்னைக்கு பண்றா, பௌர்ணமி படி அன்னைக்கு பண்றா, ரெண்டும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை.
ஓகே. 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 ம். ம்.